ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ விஜய்க்கும் சரி நம்ம ஹீரோயினுக்கு நடக்கிற விஷயம் வந்து பார்த்தோம்னா இது கடவுள் போட்ட முடிச்சியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லணும். நம்ம விஜய்கிட்ட நிறைய மாற்றம் இருந்தாலும் சில விஷயங்கள்கிட்ட நம்ம ஹீரோயினுக்கிட்ட, அதாவது வெண்பா அம்மாக்கிட்டையும் நல்ல சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லுது. அதுக்கேற்றாப்புலே ஒவ்வொரு மூ மூமெண்ட்டும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ கல்யாணம் ஆனவங்க கோயிலுக்கு போகணும் அப்படின்ற நிலையில் போகிறாங்க. அங்கே இவங்க எதிர்பார்க்காத பல ட்விஸ்ட்டுகள் நடக்கும் அப்படின்றது ப்ரோமோ பார்க்குறப்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ எல்லோரும் கிளம்பி கோயிலுக்கு போகிறாங்க. நீங்கள் மட்டும்தான் போவீங்களா, நாங்களும் வருவோம் அப்படின்னு நம்ம பாட்டிமாவும் வந்துடுறாங்க. ஸோ அங்கே ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஸோ அவங்க பண்ணுற விஷயம் எல்லாமே செம காமெடியாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு டெரரானவங்க மாதிரி இல்லை, ஒரு அவங்களும் ஃபன் பண்ணுறாங்க, சில விஷயம் கேட்குறதும் ஒரு ஃபன்னாக கேட்குற மாதிரி தான் இருக்குது அப்படின்றது. ஸோ அந்த பாட்டிமாவை பொறுத்தளவுக்கு ஸ்வீட் பாட்டிமான்ற மாதிரி தான் நமக்கு இருக்கிறாங்க பார்க்குறதுக்கு. ஸோ இந்த நிலையில் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இவ்வளோ நேரம்லாம் வெயிட் பண்ண முடியாது, நான் காரில் இருக்கேன்னு விஜய் சொல்கிறான். அது எப்படி நீ காருக்கு போவ, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம பாட்டிமா சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம வித்யாம்மா வந்து சொல்லிடுறாங்க, இங்கே இருக்க மாட்டேன் காருக்கு போகிறேன்னு சொல்கிறான் அப்படின்ட்டு. ஸோ அதனால் பாட்டிமா தடுத்துடுறாங்க. ஸோ அங்கே ஏற்பாடில் எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களும் உட்காந்து மீனாட்சி திருக்கல்யாணத்தை பார்க்குறதுக்கு ஓகே ஆயிடுறாங்க. ஸோ தம்பதியாகவும் சரி அந்த பாப்பாவோடு உக்காந்துக்கிட்டு சாமிக்கோட திருக்கல்யாணத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷத்தோடு அதை பார்த்துட்ருக்காங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு குடும்பத்துக்கு கிடைச்ச சந்தோஷம் மட்டும் இல்லை, கடவுள் இவங்களுக்காக ஏதோ ஒரு விஷயம் பண்ண போகிறாரு அப்படின்றது அதில் நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஸோ எல்லாருமே வந்து நல்லபடியாக அதை பார்த்து ரொம்ப சந்தோஷத்தோடு இருக்காங்க. இந்த இடத்துல இந்த பாட்டிமாவை தனியாக சமாளிக்க முடியாதுன்னு நம்ம அன்னபூரணியை இறக்கியிருக்காங்க. ஸோ பொண்ணுக்கு ஏற்றது நம்ம அன்னபூரணி தான் அப்படின்ற நிலையில தான் பொண்ணு பாட்டிக்கு எதிராக அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஸோ அந்த மாதிரி இவங்க இது பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நல்லபடியாக முடித்தோன்னே புதுமண தம்பதியாக வாங்கிக்கிறாங்க மாலை இதெல்லாம். ஸோ இங்கே வந்து உடனே நம்ம பாப்பா வெண்பா என்ன சொல்லிடுதுன்னா, அப் டாடா, அதாவது அப்பாவுக்காக போடுங்க, அப்பா நீ வந்து அம்மா கழுத்தில் மாலையை போடுன்றாங்க. இது எதிர்பார்க்கவே இல்லை, செம ஷாக் அப்படின்றது தாங்க சொல்லணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அடுத்தடுத்து. நம்ம ஹீரோயின் இன்னும் என்னென்னத்தை பார்க்க போகிறாங்க. ஆனால் அதெல்லாம் நல்லது நம்ம ஹீரோயின் எடுத்துப்பாங்களான்னு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.